إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழகத்திலிருந்து முகமது ஹசன் என்ற நண்பர் அடுத்த கேள்வியை தொடுத்திருக்கின்றார். இவர் என்ன கேட்கின்றார் என்றால், ஒட்டுமொத்த மனிதர்களும் பூமியில் வாழ்ந்து மரணித்ததன் பிறகு மறுமை நாளில் அவர்கள் ஒன்று கூட்டப்பட்டதன் பிறகுதான் நல்லவர்கள் சுவனத்திற்கும் தீயவர்கள் நரகிற்கும் செல்வார்கள். இப்படி இருக்கின்ற நிலையில் சுவனத்திலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாதணி ஓசைகளை நபி அவர்கள் கேட்டதாகவும் அதிகமான பெண்களை நரகில் பார்த்ததாகவும் நபி அவர்கள் கூறுகின்ற விடயங்களை எப்படி நாம் புரிந்து கொள்வது என்றொரு அவசியமான அழகான ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். பொதுவாக அதிகம் கூறப்படாத, அதிகமானவர்கள் அறியாத ஒரு உண்மையை உங்களுக்கு இப்போது நான் தெளிவுபடுத்துகின்றேன். உலகிலே சோதனைக்காக மனிதன், ஜின்கள் என்பவர்கள் படைக்கப்பட்டுள்ளார்கள். நீங்கள் கூறியது போன்று நிச்சயமாக ஒரு நாளிலே அனைவரும் ஒன்று கூட்டப்பட்டு விசாரிக்கப்பட்டதன் பிறகுதான் நல்லவர்கள் சுவனத்திற்கும் தீயவர்கள் நரகிற்கும் அனுப்பப்படுவார்கள். ஆனால் அதே நேரம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஏற்ப உலக வாழ்விலிருந்து வெளியேறுகின்ற நேரமாகிய மரணத் தருவாய் முதல் நல்லவர்களுக்கு நற்கூலியும் தீயவர்களுக்கு தண்டனையும் ஆரம்பிக்கப்பட்டு விடுகின்றது என்ற ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது பற்றி குர்ஆனும் சுன்னாவும் மிக தெளிவாக கூறுகின்றது. விசாரணை நாளின் பிறகுதான் சுவனம் நரகம் என்ற விடயத்திலிருந்து ஒரு சிலர் கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்தில் ஒரு சில உலமாக்கள் உட்பட ஒரு சாரார் விசாரணையின் பிறகுதான் தண்டனை என்பதால் மரணித்ததிலிருந்து விசாரணை நாளிலே எழுப்பப்படும் வரைக்கும் இன்பங்களோ துன்பங்களோ கிடையாது என்ற பிழையான ஒரு கருத்தை கூட ஒரு சாரார் கூறுகின்றார்கள். அது மிக தவறானதாகும். மரணம் ஏற்படுகின்ற போது கெட்டவர்களுடைய உயிர்கள் எப்படி கைப்பற்றப்படுகின்றது என்பதை மிக தெளிவாக குர்ஆனிலே 8வது அத்தியாயத்தின் 51வது 52வது வசனங்களிலே அல்லாஹ் கூறுகின்றான்.
நிராகரித்தவர்களின் உயிர்களை வானவர்கள் அவர்களது முகங்களில் அடித்தும் முதுகுகளில் அடித்தும் கைப்பற்றுவதை நீர் பார்ப்பீர் என்றால் அது அதிசயமாக இருக்கும் என்ற கருத்திலே அல்லாஹ் இங்கு நபியை பார்த்து கூறுகின்றான். இது மட்டுமல்ல, அந்த நிராகரித்தவர்களின் உயிரை கைப்பற்றும் போது நரக நெருப்பின் தண்டனையை சுவையுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். இப்படி அவர்கள் தண்டிப்பதற்கு காரணம் படைத்த அந்த அல்லாஹ் அடியார்களுக்கு அநீதமிழைப்பவன் அல்ல, அவர்கள் செய்த காரியங்களுக்குத்தான் இப்படி தண்டிக்கப்படுகின்றார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். அதே நேரம் அல்லாஹுக்கு வழிபட்டு அவனது திருப்தியை பெற்ற நிலையில் மரணிக்கின்ற ஒரு முஸ்லிம் மிக அழகாக, அன்பாக, இலகுவாக அவனது உயிர் கைப்பற்றப்படும், சுவன இன்பங்களின் காட்சிகள் அவனுக்கு காண்பிக்கப்படும் என்றெல்லாம் ஹதீஸிலே விவரங்கள் காணப்படுகின்றன. எனவே ஒரு மனிதன் உலகிலிருந்து பிரிகின்ற போதே நல்லவர்களுக்கு நற்கூலியும் தீயவர்களுக்கு தண்டனையும் ஆரம்பித்து விடுகின்றன. இது எப்படி நடக்கின்றது என்றால், அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் மறுமை நாளிலே விசாரணையிலே என்ன தீர்ப்பு வரவிருக்கின்றதோ அவை அனைத்தையும் அல்லாஹ் நன்கறிந்தவன். வெறுமனே மறுமை நாளிலே இவை வெளிப்படையாக நிரூபிக்கப்படுமே தவிர ஒவ்வொரு மனிதனின் முடிவும் அவன் மரணிக்கின்ற போதே அது முடிவாகிவிடும். இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, எப்படியோ இதுவரை மனிதர்களோ ஜின்களோ சுவனம் நரகிலே நுழையவில்லை, அதனை நாம் மறுக்க முடியாது. இப்படியான நிலையில் சுவனத்திலும் நரகத்திலும் நபி அவர்கள் மனிதர்களை கண்டார்கள் என கூறுவதை எப்படி நாம் புரிந்து கொள்வது? சஹீஹ் புகாரியிலே 540வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸும் இந்த உண்மையை கூறுகின்றது. பல ஹதீஸ்களிலே இந்த உண்மையை நாம் பார்க்கலாம். சூரியன் உச்சியிலிருந்து சாய்கின்ற ஒரு நேரத்தில் நபி அவர்கள் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே வந்து லுஹரை தொழுகின்றார்கள். பிறகு மேடையில் ஏறி மக்களுக்கு உபதேசிக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் சிந்தையில் வைக்க வேண்டிய மறுமை நாள் பற்றி உபதேசிக்கின்றார்கள். பெரும் பெரும் விடயங்கள் அப்போது நிகழும் என கூறுகின்றார்கள். உங்களிலே எவரேனும் கேள்வி கேட்க விரும்பினால் கேள்வி கேளுங்கள் என மக்களை தூண்டுகின்றார்கள். நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் இந்த மேடையில் நான் இருக்கும் வரைக்கும் உங்கள் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கூறுவேன் என நபி அவர்கள் மக்களுக்கு கூறுகின்றார்கள். எப்படியோ ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்ட நிலையிலே இறுதியாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள், உரிதத் அலையல் ஜன்னத்து வன்னாரு ஆனிஃபன் ஃபீ உர்தி ஹாதல் ஹாயித்.
சற்று முன்னர் இந்த சுவற்றிலே எனக்கு சுவனமும் நரகமும் காண்பிக்கப்பட்டன. ஃபலம் அரகல் ஹைரி வஷர், இந்த சுவற்றிலே இன்றைய தினம் நான் பார்த்த நலவுகள் நல்லவைகள், அதே போன்று தீயவைகள், இதுபோன்று என்றுமே நான் பார்த்ததில்லை என்று நபி அவர்கள் கூறுகின்றார். இதுவரை சுவனம் நரகம் மக்கள் சென்றிராத நிலையில் சுவனத்தின் காட்சிகள் நரகத்தின் காட்சிகள் என்பவை அவை அல்லாஹ்வினால் காட்சிகளாக காண்பிக்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் நடக்க இருப்பவற்றை அனைத்து சக்திகளும் கொண்ட அல்லாஹ் இப்படித்தான் அவை இருக்கும் என்பதை காட்சிகளாக அல்லாஹ் காண்பிக்கின்றான் என்பதுதான் இதன் உண்மை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய உலகில் இதனை புரிந்து கொள்வது மிக இலகுவானது. எப்போதோ நடந்து முடிந்த காட்சிகளை மனிதர்கள் வீடியோ காட்சிகளாக காண்பிக்கின்றார்கள். அல்லது உலகின் எங்கோ ஒரு கோணத்திலே இடம்பெறுகின்ற ஒரு காட்சியை மற்றொரு கோணத்தில் இருப்பவர்கள் எப்படியும் பார்க்க முடியாத விடயத்தை நேரடியாக கண்களால் பார்ப்பது போன்று காட்டப்படுகின்றது. இதே போன்றுதான் எதிர்காலத்தை பற்றி அறிந்தவனும் அங்கே நடக்கவிருப்பவற்றை எடுத்துக்காட்டும் சக்தியும் அந்த அல்லாஹ்வை தவிர வேறு எவருக்கும் கிடையாது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனின் தீர்ப்பு இதுவாகத்தான் இருக்கும், அதன் மூலம் இன்ன விளைவைத்தான் அடைவார்கள் என்பதையெல்லாம் அறிந்த அல்லாஹ் உலகிலிருந்து ஒருவன் மரணிக்கின்ற போதே அவனுக்குரிய கூலிகளை கொடுக்க ஆரம்பித்து விடுகின்றான். மறுமை நாளிலே அனைவரையும் ஒன்று கூட்டி இது நியாயமான சரியான தீர்ப்பு என்பதை நிரூபிப்பான். அதன் அடிப்படையில் மறுமை நாள் விசாரணையின் பிறகுதான் சுவனம் நரகம் செல்வார்கள் என்றாலும் அதன் காட்சிகளை இப்போதே நபி அவர்கள் கூறினார்கள் என்றால் அவை நபி அவர்களுக்கு காட்சியாக காண்பிக்கப்பட்டவை என்பதுதான் நபியின் நேரடியான இது பற்றிய கூற்றாகும். இவ்வாறுதான் அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.